ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய கோரி சபாநாயகரிடம் மனு அளித்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் வெங்கடேசன். வெங்கடேசன் வணக்கம். இப்ப மன்னிக்கவும் ரமேஷ்குமார், இப்ப இந்த நீதிபதி மேல இந்த மாதிரியான ஒரு மனு கொடுக்கறதுக்கான பின்னணி காரணம் என்னவாக இருக்கிறது? யார் யாரெல்லாம் இந்த மனுல கையெழுத்திட்டு இருக்காங்க? நிலவரம் என்ன?
மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்கம் தீர்மானம் கொண்டு வர வலியுறுத்தி மக்களவை சபாநாயகரிடம் இந்தியா கூட்டணியின் சார்பில் பதவி நீக்க தீர்மான நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய நீதிபதிகள் விசாரணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டின் கீழ் இருநூத்தி பதினெட்டாவது பிரிவின் கீழ் இத்தகைய நோட்டீஸ்கள் வழங்கப்படுவது வழக்கம். இந்தியா கூட்டணியின் சார்பில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு, பிரியங்கா காந்தி, சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் எம்பிக்கள் கையெழுத்திட்ட அந்த கடிதத்தை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் வழங்கியிருக்கின்றனர். குறிப்பாக கடந்த வாரம் திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய தீப தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதனுக்கு அதை கடைபிடிக்காததை தொடர்ந்து சி எஸ் எஃப் பாதுகாவலர்களோட உதவியுடன் தீபம் ஏற்றுவதற்கும் உத்தரவிட்டார். இது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. திமுக உள்ளிட்ட தமிழக எம்பிக்கள் இதற்கு கடும் கண்டனமும் தெரிவித்திருந்தனர். மக்களவையில் பேசிய எம்பி டி ஆர் பாலு, சிலர் வேண்டுமென்றே பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் நீதிபதியிடம் சென்று முறையிட்டு இந்த தீர்ப்பை பெற்றிருப்பதாகவும், அந்த நீதிபதி ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் என ஏற்கனவே அவரே ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில்தான் அவருக்கு எதிராக இந்த பதவி நீக்கம் செய்வது தொடர்பான இந்த நோட்டீஸ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு நீதிபதிக்கு எதிராக பதவி நீக்கம் செய்வது தொடர்பான நோட்டீஸ் அளிக்க வேண்டும் என்றால் மக்களவையாக இருந்தால் நூறு எம்பிக்களுடைய கையெழுத்தும், மாநிலங்களவையாக இருந்தால் ஐம்பது எம்பிக்களுடைய கையெழுத்தும் தேவை. அந்த அடிப்படையில் மக்களவையை சேர்ந்த இந்தியா கூட்டணியின் நூறு எம்பிக்கள் கையெழுத்திட்ட இந்த நோட்டீஸ் சபாநாயகரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நோட்டீஸை சபாநாயகர் ஆய்வு செய்தார். ஆய்வு செய்த பிறகு இதில் ஏதேனும் முகாந்திரம் இருப்பதாக அவருக்கு பட்டால் இது குறித்து விசாரிப்பதற்காக மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்து அவர் உத்தரவிடுவார். குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி மற்றும் மற்றும் ஒரு நீதித்துறையை சார்ந்த ஒருவர் என மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து சபாநாயகர் உத்தரவு பிறப்பிப்பார். அந்த குழு விசாரித்து அவர் தகுதியற்றவர், இன்கெப்பாசிட்டி என்கிற ஒரு முடிவுக்கு வந்து அறிக்கை அளித்தால் அந்த தீர்மானம் மக்களவையிலே வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு இரு அவைகளிலும் நிறைவேற்றி பின்னர் அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்படும். அதுதான் மரபு. ஆனால் தற்போது இந்த ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் தொடர்ந்து உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் அவருக்கு எதிராக இந்த பதவி நீக்கம் செய்வது தொடர்பான இந்த நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது.
உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய கோரி சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவில் திமுக எம்பி கனிமொழி உட்பட பிரியங்கா காந்தி உட்பட பல்வேறும் கையெழுத்திட்டு இந்த மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்து உத்தரவிட்ட விவகாரம் தொடர்பாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய கோரி சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மனு அளித்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்ற விவகாரத்தில் தனி நீதிபதியினுடைய உத்தரவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் கார்த்திகை தீபம் அன்று திருப்பரங்குன்றத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவெல்லாம் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்குகளும் தொடர்ந்து விசாரணையில் இருக்கக்கூடிய நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஒன்றாக கையெழுத்திட்ட ஒரு மனுவினை தற்பொழுது நாடாளுமன்ற சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்களிடம் மனுவாக அளித்திருக்கிறார்கள். இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்ற ஒற்றை நீதிபதி அனுமதி அளித்திருந்த விவகாரம் பெரும் சர்ச்சையாக இருந்த நிலையில இந்த மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் இந்தியா கூட்டணி எம்பிக்களான அகிலேஷ் யாதவ், டி ஆர் பாலு, கனிமொழி உள்ளிட்ட பலர் இந்த மனுவினை கையெழுத்திட்டு அளித்திருக்கிறார்கள். நம்ம நம் செய்தியாளர் ஏற்கனவே விவரிச்சது போல இந்த மனுவில் நூறு எம்பிக்கள் அடங்கிய கையெழுத்தான கையெழுத்திட்ட மனு என்பது தற்பொழுது சபாநாயகரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இதில் ஏதேனும் முகாந்திரம் இருக்கிறதா என்பது தொடர்பாக குழுவினை அமைத்து இது தொடர்பாக விசாரணை நடைபெறும் என்று தெரியப்பட்டு தெரிய வந்திருக்கிறது. இந்த விசாரணைக்கு பிறகாகத்தான் இந்த மனு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அல்லது இதில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வரும். திருப்பரங்குன்றம் விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த நிலையில அது தொடர்பான விசாரணை பல்வேறு கட்டங்களாக ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்ற அனுமதி அளித்த தனி நீதிபதி உத்தரவான நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இவரை தான் பதவி நீக்கம் செய்ய கோரி தற்பொழுது இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஒன்றாக சேர்ந்து மனுவினை அளித்திருக்கிறார்கள். இந்த மனு தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணை என்பது நடைபெறுமா, இந்த மனுல என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது பற்றிலாம் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.